நமக்காக உழைக்கும் மனிதர்களுக்கு நன்றி கூறுவது என்பது நம் பண்பாட்டு மரபில் மிக முக்கியமானது. நமக்காக நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவும் எந்த மனிதரையும் மதித்து அவர்களது உழைப்பை பாராட்டுவது ஒரு மனிதாபிமான கடமையாகும். அந்த கடமையை செவ்வனே செய்துள்ள ஒரு அபார்ட்மெண்ட் வாசிகளின் வீடியோவை இணையத்தில் வைரலாகி வருகிறது. அபார்ட்மெண்ட் ஒன்றுக்கு அடிக்கடி உணவு டெலிவரி செய்வது இந்த ஜொமாட்டோ ஊழியரின் வழக்கம். அந்த அபார்ட்மெண்டில் உள்ளவர்களில் யாராவது ஒருத்தராவது தினமும் உணவு ஆர்டர் செய்து விடுவதால் இந்த ஊழியர் அங்கு தினந்தோறும் சென்று வருகிறார். எந்த நேரத்தில் உணவுகளை ஆர்டர் செய்தாலும் விரைவாக கொண்டு வந்து தங்கள் பசியார உதவும் இந்த ஊழியரை கௌரவிக்க விரும்பினார்கள் அந்த அபார்ட்மெண்ட் வாசிகள். அதன்படி அவர்கள் அந்த ஊழியரின் பிறந்த நாளை தெரிந்து கொண்டு உணவுகளை ஆர்டர் செய்துள்ளனர். வழக்கம்போல டெலிவரிக்கு வந்த ஊழியரை ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, கொஞ்சம் உள்ளே வாங்க என அவரது கண்களை பொத்தி உள்ளே அழைத்துச் சென்றுள்ளனர். அந்த ஜொமாட்டோ ஊழியர் உள்ளே போனதும் அங்கு கூடியிருந்த மற்ற நபர்கள் திடீரென பிறந்த நாள் வாழ்த்து பாடலை பாடி கைத்தட்டினார்கள். அப்பார்ட்மெண்டில் வசிக்கும் யாருக்கோ பிறந்த நாள், அதற்கு தன்னையும் அழைத்துள்ளனர் என்று கருதி ஊழியரும் கைகளை தட்டினார். அப்போதுதான் ஒருவர் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் உங்களுக்குத்தான் என்றார். இன்ப அதிர்ச்சியில் அந்த ஊழியர் ஒரு நிமிடம் கண்கலங்கி நின்றார். அவருக்கு கேக் ஊட்டிவிட்டு அவரது பிறந்த நாளை மறக்க முடியாத நாளாக்கி அவருக்கு தங்களது நன்றிகளை உரித்தாக்கி அனுப்பி வைத்தனர்.